சிறைவாசிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திருவல்லிக்கேணியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலைக்கான இந்த கோரிக்கை என்பது நீண்ட நாள் கோரிக்கை, ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை வாக்குறுதியாக கொடுத்துதான் கடந்த தேர்தலின் போது திமுக வாக்கு கேட்டது. குறிப்பாக முஸ்லிம் லீக் மாநாட்டிலே பேசும்போது அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு பிரதான வாக்குறுதிகளை கொடுத்தார். அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை சாத்தியப்படுத்துவதற்கு திமுகவிற்கு வாக்கு செலுத்த வேண்டும். 3.5% இடஒதுக்கீட்டாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீட்டை 5% உயர்த்துவதற்கு திமுகவிற்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று ரெண்டு வாக்குறுதிகளை கொடுத்து ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதே போன்று பெரும்பாலான முஸ்லிம்கள் 2021 தேர்தலிலே திமுகவிற்கு வாக்கு செலுத்தினார்கள். முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பேற்று திமுக ஆட்சி அதிகாரத்தை பிடித்தது. ஆனால் 2021 திமுகவின் சார்பாக போடப்பட்ட ஒரு அரசாணை, சிறைவாசிகள் தொடர்பான அந்த அரசாணை 488க்கு 2021 முஸ்லிம் சிறைவாசிகள் எதன் பொருட்டும் வெளிவராத அளவிற்கு அதுல ஷரத்துக்களை கொண்டு வந்து திட்டமிட்டு இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்யக்கூடாது என்பதற்காகவே அந்த அரசாணையை கொண்டு வந்தார். அந்த அரசாணைக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி பேசியது, போராடியது, பொதுக்கூட்டங்களை நடத்தியது, ஆர்ப்பாட்டங்களை நடத்தியது. குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில நாகப்பட்டினத்துல, சென்னையினுடைய வள்ளுவர் கோட்டத்தில் எல்லாம் நாம் கூட்டங்களை நடத்தினோம். தொடர்ச்சியாக அந்த கோரிக்கை வலுப்பெற்று வரக்கூடிய வேளையில அதை மட்டுப்படுத்துவதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி ஆதிநாதன் தலைமையில ஒரு குழுவை அமைத்து அப்போதைக்கு ஊத்தி மூடினார். அன்பிற்குரியவர்களே, 4.5 ஆண்டுகளை கடந்து விட்டது. ஆதிநாதன் குழு அமைத்து அந்த ஆதிநாதன் குழு என்ன பரிந்துரையை கொடுத்தது? இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை சாத்தியப்படுத்துவதற்கான எந்த தீர்மானத்தை, எந்த கோரிக்கைகளை அந்த ஆதிநாதன் குழு கொடுத்தது என்று எந்த தரவுகளும் இல்லை. அப்ப 4.5 ஆண்டுகள் கடந்து விட்ட பிறகும் இதுவரைக்கும் திமுக இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை சாத்தியப்படுத்தவில்லை. ஒரு பக்கம் முஸ்லிம் சிறைவாசிகளுடைய விடுதலைக்கு எதிராக அரசாணையை போட்டுவிட்டு அதை எதிர்த்து போராடும் போது அதை மட்டுப்படுத்துவதற்காக ஆதிநாதர் குழுவை போட்டுவிட்டு 4.5 ஆண்டுகள் விடுதலை செய்யாமல் இருந்த ஸ்டாலின் சிறைவாசிகள் தரப்புல உச்சநீதிமன்றத்தில் போய் பரோல் கேட்கிறாங்க, ஜாமீன் கேட்கிறாங்க. அப்படி போகும்போது தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக top most paid lawyer Mukul Rohatgi, ஒரு வாய்தாக்கு 40 லட்சம் வாங்கக்கூடிய ஒரு அட்வொகேட், முகுல் ரோகத்தியை வைத்து உச்ச நீதிமன்றத்தில் அபிடவிட் போட்டது, சிறைவாசிகளுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது என்று. அதில் அவர்கள் சொன்ன காரணம், இந்த சிறைவாசிகள் 25 ஆண்டுகளுக்கு முன்பாக எந்த மனநிலையில உள்ள போனாங்களோ அதே மனநிலையில இன்னும் இருக்கிறாங்க. இந்த சிறைவாசிகள் சிறைக்குள்ளாக அலைபேசி பயன்படுத்துறாங்க. இவங்களை வெளியே விட்டோம்னா இங்க இருக்கக்கூடிய இந்த தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சிறைவாசிகளுடைய விடுதலைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அபிடவிட் போட்டது திமுக அரசு. அப்ப 4.5 ஆண்டுகளை கடந்து விட்டது. இதே போன்ற 2021க்கு முன்பாக முஸ்லீம் லீக் மாநாட்டில் அந்த 2 வாக்குறுதியையும் கொடுத்தார். 4.5 ஆண்டுகள் கடந்து விட்டது. நேற்றைக்கு என்ன கூத்து தெரியுமா? நேற்றைக்கும் அதே மாதிரி முஸ்லீம் லீக் மாநாட்டில் 13 தீர்மானத்தை முஸ்லீம் லீக் கட்சி நிறைவேற்றி இருக்கிறது. அந்த 13 தீர்மானத்துல 2 தீர்மானம் இந்த 2 எது? இந்த 3.5 அஞ்சா மாத்தணும் இடஒதுக்கீட்டை, சிறைவாசிகளை விடுதலை செய்யணுன்ற இந்த தீர்மானம். நேற்று முதலமைச்சர் 25 நிமிஷம் பேசும்போது சொல்றாரு, மணிச்சுடர் பத்திரிகையில இந்த மாநாட்டினுடைய தீர்மானங்களை எல்லாம் நான் படிச்சுட்டு தான் மேடை ஏறி இருக்கேன், உங்களுக்கு நான் 5 இனிப்பான வாக்குறுதிகளை கொடுக்க போறேன் இப்படிலாம் சொன்னாரு. அப்ப அந்த தீர்மானத்துல 13 தீர்மானத்துல மிக முக்கியமான ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுடைய கோரிக்கை என்பது இந்த சிறைவாசிகளுடைய விடுதலையும் 3.5% ஒதுக்கீட்டை 5ஆம் மாதம் இந்த கோரிக்கை தான். அப்போ அறிவிப்புல இந்த கோரிக்கையை நான் நிறைவேற்றி தரேன்னு வாக்குறுதி கொடுக்க துப்பற்ற வக்கற்ற ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? நேத்து முஸ்லிம் உலமாக்களுக்கு ஸ்கூட்டி வாங்குறதுக்கு மானியம், அவருடைய ஓய்வூதியத்தை 1000 ரூபாயில இருந்து 2000 ரூபாயா மாத்துறோம். அதே மாதிரி உருது ஆசிரியர்கள் தமிழ்நாடு முழுமைக்கு 10 இடங்கள் காலி பணியிடங்களா இருக்குது, இதை நாங்க நிரப்புறோம். வக்ஃபு ட்ரிபியூனல் தீர்ப்பாயம் வந்து ஏற்கனவே சென்னையிலையும் மதுரையிலையும் செயல்பட்டு இருக்குது. நான் சென்னையில மட்டும் தான் இருக்கு, மதுரையில கிடையாது. மதுரையிலையும் செயல்பட்டு இருக்குது. கோயம்புத்தூர்ல அதை செஞ்சு தாரோம். இது போக கபர்ஸ்தான் கட்டுறதுக்கு நான் உங்களுக்கு இடம் பார்த்து தாரோம். எவ்வளவு பெரிய 5 முக்கியமான கோரிக்கை. இந்த கோரிக்கையை சொல்லிவிட்டு முஸ்லிம் லீக் தலைவர் காதர் மொய்தீனை பார்த்து ஐயா மகிழ்ச்சி தான் கேட்கும் போது அவர் கையெடுத்து கும்பிடுறாரு. இப்பேற்பட்ட அடிமைகள் இருக்கிற வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடோ சிறைவாசிகளுடைய விடுதலையோ சத்தியமாக சாத்தியமில்லை. அப்ப அங்க என்ன கேட்டிருக்கணும்? ஐயா ஏற்கனவே போன மாநாட்டிலே நீங்க 2 வாக்குறுதியை தந்தீங்க, அந்த வாக்குறுதியை நம்பிதான் மக்கள் கிட்ட நாங்க ஓட்டு கேட்டோம். அதன் அடிப்படையில் தான் ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களும் திமுக ஓட்டு போட்டாங்க. 2021 நீங்க முதலமைச்சர் ஆனீங்க. மறுபடியும் 5 வருஷம் கழிச்சுட்டு மறுபடியும் அன்னைக்கு காலையில 6 மணியில இருந்துட்டு மறுபடியும் கோழி கொக்கர கோன்னு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்களே ஏன்னு மானமுள்ள முஸ்லீம் லீக் கட்சிக்காரங்க கேட்டிருக்கணும். அவங்களுக்கு தான் மான ரோசம் வெக்கம் சூடு சொன்ன ஒண்ணும் கிடையாது. உடனே கையெடுத்து கும்பிட்டுட்டாரு, முடிஞ்சு போச்சு மாநாடு. அப்ப ஏற்கனவே முஸ்லீம் லீக் மாநாட்டில் 5 ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன வாக்குறுதியை கொடுத்தாரோ அதே வாக்குறுதி இன்றைக்கு வரைக்கும் நிலுவையில் இருக்கு. ஏன் செய்ய மாட்டாங்க? இந்த திமுக ஆட்சியில வேற யாரும் இந்த மாதிரி வெளியே வந்தது இல்லையா? திமுக கட்சிக்காரர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உள்ளாட்சி உறுப்பினர் லீலாவதியை கொலை செய்தார்கள். பச்சை படுகொலை. அந்த படுகொலையில தொடர்புடைய திமுக கட்சிக்காரர்கள் இன்னைக்கு வெளியில இருக்கிறாங்க. தா கிருஷ்ணன் கொலை வழக்கில் திமுக கட்சிக்காரர்கள் இன்றைக்கு வெளியில இருக்கிறாங்க. அப்ப திமுக கட்சிக்காரர்கள் லீலாவதி கொலையில ஈடுபட்டவங்க, தா கிருஷ்ணன் கொலையில ஈடுபட்டவங்க எல்லாம் இன்றைக்கு வெளியே இருக்கும் போது இந்த சிறைவாசிகள் மட்டும் ஏன் உள்ள இருக்கிறாங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்றைக்கு சொல்றார், சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருந்தோம்னு சொல்றார். சத்தியமான உண்மை, பாதுகாப்பாகத்தான் இந்த சிறுபான்மை மக்களுக்கு, முஸ்லிம் மக்களுக்கு திமுக இருந்திருக்கிறது. எங்க வச்சு பாதுகாத்தாங்க? 25 வருஷமா சிறையில வச்சு பத்திரமா பாதுகாக்கிறாங்க. அப்ப 25 ஆண்டுகள் ஆகிவிட்டது. பள்ளிவாசல் பள்ளிவாசலாக, மேடை மேடையாக, ஜமாத்து ஜமாத்தாக திமுகவுக்கு வாக்கு கேட்கக்கூடிய உலமா பெருமக்களே, ஆலிம்சாக்களே, படித்தவர்களே, பண்பட்டவர்களே, பெரியோர்களே, சிறைவாசிகளுடைய விடுதலையை ஒரு மேடையில நீங்கள் பேசியதுண்டா? 3.5% இடஒதுக்கீட்டை 5% உயர்த்தி தர வேண்டும், அப்பதான் திமுக நாங்கள் ஓட்டு போடுவோம் என்று கேட்டதுண்டா? அப்ப மக்களுடைய ஜீவாதார உரிமையையும் கோரிக்கையும் அடகு வைத்துவிட்டு இலவச வாக்கு வங்கியாக திமுக இருப்பது வெட்க கேடு இல்லையா? இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு இலவச வாக்கு வங்கியாக உங்க மேல குதிரை சவாரி செய்ய விடுவீங்க? சிந்திச்சு பாருங்க. அப்ப எந்த ஒரு இடத்திலும் இந்த மக்களுக்காக இவர்கள் நின்றது இல்லை. ஒன்றே ஒன்றுதான், ஒரு குற்றவாளிக்கான தண்டனையை வழங்கும் போது அவன் செய்த குற்றத்தை அளவிட்டு அதற்கான தண்டனை வழங்கணும். அதே குற்றவாளி சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு அவனுடைய விடுதலை குறித்து பரிசீலிக்கும் போது அந்த குற்றத்தை கணக்கிடக்கூடாது, மாறாக சிறையில் இருக்கக்கூடிய நன்னடத்தையை கணக்கில் எடுக்கணும். அப்ப நன்னடத்தையை கணக்கில் எடுத்து பார்த்தால் முன் விடுதலைக்கு அத்தனை தகுதிகளையும் கொண்ட முதல் தர ஆட்களாக இன்றைக்கு இஸ்லாமிய சிறைவாசிகள் இருக்கிறாங்க. சிறையில் இருந்து பட்டம் படித்து டிகிரி முடித்த எத்தனையோ பேர் இன்றைக்கு முஸ்லிம் சிறைவாசிகள் உள்ள இருக்கிறாங்க. அப்ப இந்த உலமா பெருமக்கள் கிட்ட நான் சொல்றேன், ஜும்மா மேடையில நிற்கும் போது ஒரே ஒரு நொடி யோசிச்சு பாருங்க. 25 வருஷம் நம்ம குடும்பத்துல குடும்ப தலைவன் அண்ணனோ தம்பியோ அப்பாவோ யாரோ ஒருவன் சிறைக்குள்ள இருக்கிறான் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய வலி அப்படின்னு நீங்க ஒரு நொடி சிந்திச்சு பாருங்க. ஜும்மா மேடையில இந்த திமுக ஓட்டு கேட்க மனசு வருமா? சிந்திச்சு பாருங்க. அப்ப யாரோ ஒருத்தன் குடும்பத்துல யாரோ ஒருத்தன் கோயம்புத்தூர்லயும் வேலூர்லயும் அங்கேயும் இங்கேயும் கண்ணீர் வடிக்கிறான், அதனால நமக்கு என்னன்னு உட்கார்ந்து இருக்கிறீங்க. அதானே உங்களை பேச வைக்குது. ஐரிஷ் எழுத்தாளர் ஆஸ்கர் வைல்டு சொன்னார், every saint has a past, every sinner has a future அப்படின்னு.
அப்ப எந்த பெரிய யோகியாக, ஞானியாக, புனிதனாக இருந்தாலும் அவனுக்கும் கடந்த காலம் உண்டு. எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அவனுக்கு எதிர்காலம் உண்டு. அப்ப அதன் அடிப்படையில, கருணை அடிப்படையில விடுதலை செய்யணும். அப்ப இந்த கருணை அடிப்படையில விடுதலை செய்யக்கூடிய இந்த விடுதலை என்பது மதத்தையோ சாதியவோ குற்றத்தையோ அளவுகோலாக பார்க்காது, அவர்களை அவருடைய நன்னடத்தையின் அடிப்படையில விடுதலை செய்ய வேண்டும். இந்த கோரிக்கை வலுப்பெற வேண்டும். தேர்தல் நெருக்கம், இன்னும் ஒரு மாசத்துல வீடு தேடி வருவாங்க, காசை கொடுத்து ஓட்டு போடுங்கன்னு கேட்டு வருவாங்க. ஒரே ஒரு கேள்வியை கேளுங்க, ரெண்டு கேள்வி கேளுங்க. சிறைவாசிகளுடைய விடுதலை என்னாச்சு, 5% இடஒதுக்கீடு என்னாச்சுன்ற கேள்வியை கேளுங்க. இந்த நேரத்தில் நாம் கேட்க தருவினோம் என்றால், நாம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால், மீண்டும் மீண்டும் இவர்களை குதிரை சவாரி செய்ய விட்டோம் என்றால், 5 வருடம் அல்ல 50 ஆண்டுகள் ஆனாலும் நமக்கான உரிமைகளை நமக்கான வேண்டும் என்றதை இவர்களிடம் பெற முடியாது. அப்ப நாம் விழித்துக் கொள்ளாத வரை, நாம் போராடாத வரை, நாம் திருப்பி எதிர்த்து கேள்வி கேட்காது இலவச வாக்கு வங்கியாக இருக்கிற வரைக்கும் இவர்கள் நம்ம மீது குதிரை சவாரி தான் செய்வார்கள். நாம் தமிழர் கட்சி சிறைவாசிகளுக்காக என்ன செஞ்சது? சிறைவாசிகளுடைய பிரச்சனை என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய பிரச்சனையாக இல்லை. சிறைவாசிகளுடைய பிரச்சனை என்பது அந்த குறிப்பிட்ட சிறைவாசிகளுடைய குடும்பத்துக்கான பிரச்சனை, அந்த ஊர் மக்களுக்கான பிரச்சனை, இல்ல முஸ்லிம் மக்கள் கூட பிரச்சனை என்று சுருங்கி இருந்தது. ஆனால் கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பேசியும் போராடியும் இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய பிரச்சனை என்பது அந்த குறிப்பிட்ட குடும்பத்துக்கான, அந்த குறிப்பிட்ட மக்களுக்கான, இஸ்லாமியர்களுக்கான கோரிக்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான பிரச்சனை, கோரிக்கை, முழக்கம் என்பதை இன்றைக்கு ஒரு பொது பிரச்சனையாக மாற்றி நிறுத்தி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இதை ஒரு பேசுபொருளாக இன்று வரைக்கும் வைத்து கடுமையான அரசியல் நெருக்கடியை கொடுத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு நம்ம தான் பேசுறோம், போராடுறோம். முஸ்லிம் இயக்கங்களே இன்றைக்கு அதை பேசுவதாக, போராடுவதாக, கோரிக்கை வைப்பதாக தெரியவில்லை. அத்தனை பேரும் சீட்டுக்கும் நோட்டுக்கும் பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி சிறைவாசியுடைய விடுதலையையும் முஸ்லிம்களுடைய இட ஒதுக்கீட்டையும் கோரிக்கையாக முன்வைத்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தல் களத்தில் சந்திக்க இருக்கிறோம். அற்ப சீட்டுக்கும் நோட்டுக்கும் விலை போபவர்கள் பின்னால் நீங்கள் நிற்கப் போகிறீர்களா? இல்ல ஒட்டுமொத்த மக்களுடைய இந்த ஜீவாதார உரிமைகளுக்காக, கோரிக்கைகளுக்காக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சி மீது நீங்கள் பற்றும் பாசமும் கொண்டு எங்களுடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்தப் போகிறீர்களா என்கிற கேள்வியை கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.